தெழுந்த வல்லமை நாமத்திலும் சங்கமம் வானொலி டீம் சார்பிலும் என் சார்பிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம், வரவேற்கிறோம். இந்த வேளையிலும் எங்களுடன் சகோதரன் போல் தர்மன் அவர்கள் இணைந்திருக்கிறார். ஜெர்மன் தேசத்திலிருந்து பாடல்களோடு ஜெபங்களோடு வழிநடத்த கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருடைய கரத்திலே அவரையும் அவர் குடும்பத்தாரையும் ஒப்புவிப்போம். கர்த்தர் கொடுத்த தாளந்துகளை கர்த்தருடைய நாம மகிமைக்காகவும் ஆத்தும ஆதாயத்துக்காகவும் எடுத்து வந்து விதைக்கப் போகிற ஊழியரையும் பாடல்கள் பாடல் வரிகளுக்கூடாக கர்த்தர் வழி நடத்துவார். அந்த வகையிலே தேவ ஊழியரை வரவேற்போம். அவருக்கும் மாலை வணக்கங்களை கூறுவோம். நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு சங்கமம் வானொலி டீம் சார்பில் வாழ்த்துகிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒருவர் சார்பிலும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். என் சார்பிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இந்த வேளையிலும் சௌரன் போல் தர்மன் அவர்கள் வானொலியை அலங்கரிக்க இணைந்திருக்கிறார். பாடலோடு ஜெபங்களோடு அவரை வரவேற்போம். மாலை வணக்கங்களை கூறுவோம். Praise Lord brother.
Praise Lord, brother.
ஆமேன். இணைந்திருக்கிற உங்களிடம் ஒப்படைக்கிறோம். வழி நடத்துங்கள். ஆமேன். God bless you.
Okay, thank you brother. தேவன் இந்த நாளை தந்த கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறேங்க தாவே. இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். சங்கம் ரேடியோ மினிஸ்ட்ரியும் தாவரையும் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். மற்றும் ஊழியர்களை ஆசீர்வதிக்கும்படியாகவும் நிகழ்ச்சியை கொடுக்கிற அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த சங்கமம் ரேடியோ மினிஸ்ட்ரி சுவிசேஷங்கள் இன்னும் செல்லாத இடங்களெல்லாம் செல்லவனமாக ஜெபிக்கிறேன். தேவனை அறியாத மக்களையும் தேவனை அறிவதோடு அந்த நிகழ்ச்சிகள் கேட்கிற அனைவரும் ஆசீர்வதிக்கப்படணுமா செபிக்கிறேங்க தாவே. நன்றியோடு சோத்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே செபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பரிசுத்த பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். முடிவில்லா இரக்கத்தின் தெய்வமே, நிகரில்லா அழகே என் இயேசுவே. முடிவில்லா இரக்கத்தின் தெய்வமே, நிகரில்லா அழகே என் இயேசுவே. உம்மை பாட வந்தேன், உம்மை புகழ வந்தேன், என்னை வாழ வைத்த இயேசுவை நான் வாழ்த்த வந்தேன். உம்மை பாட வந்தேன், உம்மை புகழ வந்தேன், என்னை வாழ வைத்த இயேசுவை நான் வாழ்த்த வந்தேன். முடிவில்லா இரக்கத்தின் தெய்வமே, நிகரில்லா அழகே என் இயேசுவே. முடிவில்லா இரக்கத்தின் தெய்வமே, நிகரில்லா அழகே என் இயேசுவே.
உம்மை பாட வந்தேன், உம்மை புகழ வந்தேன், என்னை வாழ வைத்த இயேசுவை நான் வாழ்த்த வந்தேன். உம்மை பாட வந்தேன், உம்மை புகழ வந்தேன், என்னை வாழ வைத்த இயேசுவை நான் வாழ்த்த வந்தேன். என்னை வாழ வைப்பதும் நீங்கதான், எனக்கு வாழ்வு தந்ததும் நீங்கதான், என்னை வாழ வைப்பதும் நீங்கதான், எனக்கு வாழ்வு தந்ததும் நீங்கதான். மனிதர்கள் பார்ப்பது போல் பார்ப்பதில்லையே, உள்ளம் அதை ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர். மனிதர்கள் பார்ப்பது போல் பார்ப்பதில்லையே, உள்ளம் அதை ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர். ஒரு நாளும் என்னை விட்டு கொடுத்ததே இல்லை, ஒருபோதும் என்னை கைவிட்டதும் இல்லை. ஒரு நாளும் என்னை விட்டு கொடுத்ததே இல்லை, ஒருபோதும் என்னை கைவிட்டதும் இல்லை. மனிதர்கள் பார்ப்பது போல் பார்ப்பதில்லையே, உள்ளம் அதை ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர். மனிதர்கள் பார்ப்பது போல் பார்ப்பதில்லையே, உள்ளம் அதை ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர். ஒரு நாளும் என்னை விட்டு கொடுத்ததே இல்லை, ஒருபோதும் என்னை கைவிட்டதும் இல்லை. ஒரு நாளும் என்னை விட்டு கொடுத்ததே இல்லை, ஒருபோதும் என்னை கைவிட்டதும் இல்லை. என்னை வாழ வைத்ததும் எனக்கு வாழ்வு தந்ததும், என்னை வாழ வைத்ததும் எனக்கு வாழ்வு தந்ததும், என்னை வாழ வைப்பதும் நீங்கதான், எனக்கு வாழ்வு தந்ததும் நீங்கதான், என்னை வாழ வைப்பதும் நீங்கதான், எனக்கு வாழ்வு தந்ததும் நீங்கதான். முடிவில்லா இரக்கத்தின் தெய்வமே, நிகரில்லா அழகே என் இயேசுவே. முடிவில்லா இரக்கத்தின் தெய்வமே, நிகரில்லா அழகே என் இயேசுவே. உம்மை பாட வந்தேன், உம்மை புகழ வந்தேன், உம்மை பாட வந்தேன், உம்மை புகழ வந்தேன். என்னை வாழ வைத்த இயேசுவை நான் வாழ்த்த வந்தேன். என்னை வாழ வைத்ததும் நீங்கதான், எனக்கு வாழ்வு தந்ததும் நீங்கதான், என்னை வாழ வைத்ததும் நீங்கதான், எனக்கு வாழ்வு தந்ததும் நீங்கதான். அழைத்தவரே என் கரம் பிடித்தவர் நீரே, என் துணை நின்று கரை சேர்த்திடுவீரே. அழைத்தவரே என் கரம் பிடித்தவர் நீரே, என் துணை நின்று கரம் கரை சேர்த்திடுவீரே. தாவீதின் துறவு கோலையுடையவர் நீரே, வாசல்களை எனக்காய் திறந்திடுவீரே. தாவீதின் திறவு கோலையுடையவர் நீரே, வாசல்களை எனக்காய் திறந்திடுவீரே. என்னை வாழ வைத்ததும் எனக்கு வாழ்வு தந்ததும், என்னை வாழ வைத்ததும் எனக்கு வாழ்வு தந்ததும், என்னை வாழ வைத்ததும் நீங்கதான், எனக்கு வாழ்வு தந்ததும் நீங்கதான். அழைத்தவரே என் கரம் பிடித்தவர் நீரே, என் துணை நின்று கரை சேர்த்திடுவீரே. அழைத்தவரே என் கரம் பிடித்தவர் நீரே, என் துணை நின்று கரை சேர்த்திடுவீரே. தாவீதின் திறவு கோலையுடையவர் நீரே, வாசல்களை எனக்காய் திறந்திடுவீரே. தாவீதின் திறவு கோலையுடையவர் நீரே, வாசல்களை எனக்காய் திறந்திடுவீரே. என்னை வாழ வைத்ததும் எனக்கு வாழ்வு தந்ததும், என்னை வாழ வைத்ததும் எனக்கு வாழ்வு தந்ததும், என்னை வாழ வைத்ததும் நீங்கதான், எனக்கு வாழ்வு தந்ததும் நீங்கதான். முடிவில்லா இரக்கத்தின் தெய்வமே, நிகரில்லா அழகே என் இயேசுவே. முடிவில்லா இரக்கத்தின் தெய்வமே, நிகரில்லா அழகே என் இயேசுவே. உம்மை பாட வந்தேன், உம்மை புகழ வந்தேன், என்னை வாழ வைத்த இயேசுவை நான் வாழ்த்த வந்தேன். உம்மை பாட வந்தேன், உம்மை புகழ வந்தேன், என்னை வாழ வைத்த இயேசுவை நான் வாழ்த்த வந்தேன். என்னை வாழ வைத்ததும் நீங்கதான், எனக்கு வாழ்வு தந்ததும் நீங்கதான், என்னை வாழ வைத்ததும் நீங்கதான், எனக்கு வாழ்வு தந்ததும் நீங்கதான்.
முடிவில்லா இரக்கத்தின் தெய்வமே நிகரில்லா அழகே என் இயேசுவே முடிவில்லா இரக்கத்தின் தெய்வமே நிகரில்லா அழகே என் இயேசுவே. ஆமென். Thank you brother.
ஆமீன், ஆமீன். அருமையான பாடலை கூடாக வழி நடத்தினீர்கள். வழி நடத்துகிற தேவன் உங்களை காத்து வழி நடத்துகிறார். கைவிடாத தேவன் அருமையான வார்த்தைகளை வழி நடத்தி உங்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக என்று வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே உங்களையும் உங்களையும் குடும்பத்தாரையும் ஒப்புவிக்கிறோம். நாங்கள் திரும்பவுமாக அடுத்த வாரத்திலே சந்திப்போம், அல்லது நாளைக்கு கர்த்தருக்கு சித்தமான நாளை நாளை சந்திப்போம். அதுவரையும் தேவசமாத கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். God bless you brother. Amen.
Okay, நன்றி பிரதர். God bless.
ஆமீன், ஆமீன். அருமையானவர்களை, இதுவரை நேரம் எங்களுடன் தேவ ஊழியர் சகோதரன் போல் தர்மன் அவர்கள் ஜெர்மன் தேசத்தில் இணைந்து ஜெபங்களோடு அருமையான பாடலோடு வழி நடத்தினார். உங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என விசுவாசிக்கிறோம். கர்த்தர் தாமே அந்த வார்த்தைகளுக்கு கூடாக உங்களோடு பேசுவாராக, வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் காலை நேர விடுதலையின் வெளிச்ச நேரம். இந்த வேளையில நாங்கள்